ஏன்னா இப்போ ஒரு சின்ன சட்ட சிக்கல் இல்லை, போர்டிங் இல்லை. அங்கே நான் தான் கடைசி கடைசியால் நான் வெயிட் பண்ணி நின்றுறேன் தானே. இன்னும் ஒரு இருபது நிமிஷத்தில் ஃப்ளைட் எடுத்துருவாங்க. இதை பார்த்து பார்த்து ஒன்று ரெண்டா வலிக்கிட்டாங்களா ஃப்ளைட் ஏற மாட்டோம். இதை தான் பார்த்து நிற்கலாம். அப்படி ஓடியா கிடக்கு. அப்படி இது கொண்டு வருங்க. எல்லாம் பச்சை பயிர். பெருசாக ஆட்கள் இல்லை இன்றைக்கு. நார்மலாக நல்லா இருக்கிற ஏர்லி மார்னிங் கண்டாலே இல்லை போல ஆட்கள். இப்போ டைம் ஒன்று இருபது, நாலு பதினஞ்சுக்கு ஃப்ளைட். கொஞ்சம் லேட்டாக தான் போகிறோம். முன்னுக்கு அவனே கேட்டான் நாலு பதினஞ்சுக்கு ஃப்ளைட்டுன்ட்டு. முதல்லலாம் டிக்கெட் எல்லாம் செக் பண்ணுவாங்க. இப்போ ஒன்றும் செக் பண்ணல, சும்மா டேரெக்டாக அப்படியே போங்க. சரியான செக்கிங் குறைவு. அந்த பக்கம் ஃபாரின் பாஸ்போர்ட் கோல்டு. கடவுளை, வெளியில் பயங்கர சனம். உள்ளே வந்தால் சரியான சனமாக இருக்குது. படைச்சு கட்டாரையில் தான் அவ்வளோ பேரும். ஈஸியாக செக்இன் பண்ணிட்டு போயிடலாம். இதுலேயே ரெண்டு மூன்று நாலு அஞ்சு லைன். ஏர்லியாக வந்தாலும் அப்படியே என்ன தெரியல. Flight number Q R six six three வேறு ஃப்ளைட். அங்கே போய் இருந்துட்டு தான் வரணும் போல். ஓகே, இப்போ நான் இதில் வந்து நித்திர கூட நித்திர வேறு இதில். இப்போ நான் இது வரைக்கும் வந்தது ஒன்று சச்சத்தில் வந்து நான் ஆகும். அப்படி ரெண்டு மணி இருக்கும் நினைக்கிறேன். ஒரு மணிக்கு அழுது மேலே நினைக்கிறேன். இன்னும் லைன் முடியலை. இன்னும் லைன் இருந்து ஒன்றான் இருக்கு. நாலு ஹாலுக்கு ஃப்ளைட் ரெண்டா இன்னும் ஒரு ஒரு மணித்தியாலம் வேறு ஒன்றரை மணி அதுக்கிட்ட இருக்குது. இன்னும் போர்டிங்கே செக்இன் பண்ணலை. இந்த லக்கேஜ் எல்லாம் அப்படியே இருக்குது. லக்கேஜ் செக்இன் பண்ணுறது தான் அதில் லைனில் எனக்கு வந்து அதில் நிற்கணும். லைன் எப்படியும் நான் விட்டுட்டு போயானு தானே. இவையெல்லாம் அந்த ஃப்ளைட்டில் போகிறாங்களாம். வெயிட் பண்ணி போவோம். ஆனால் கொஞ்சம் ஏர்போர்ட்டுகள் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் தெரியுது. என்ன தெரியல, கொஞ்சம் வித்தியாசம் தெரிகிற மாதிரி எனக்கு ஃபீலாக இருக்குது. என்னென்னு தெரியல, அது என்னென்னு கண்டுபிடிக்கலாம் இருக்குது. வெயிட் கூட இருக்குது. அதான் நாங்கள் ஃபேம் சம்டைம் சாமான இடம்னு சொல்லணும்னா சிக்கல். மற்றபடி ஓகே. இல்லை வந்து எல்லாம் ஓட் போயிட்டு நம்ம நான் பக்கத்தில் இருந்த தமிழாக்கள். ஸோ சுவிஸுக்கு போய் நம்ம அவன்கிட்டலாம் சொல்லி ரெண்டு தினம் போயிட்டோம். இதில் இருந்து ஃப்ளைட்டு எனக்கு இருபது மணித்தியாலம் முதல் அந்த ஃப்ளைட்டில் அந்த பதினாலு மணித்தியாலம் இருக்கிற இருக்குல்ல, அதுதான் பெரிய டாஸ்க் உண்டு. உண்மையிலேயே டாஸ்க்கு தான். பதினாலு மணித்தியாலம் ஒரு இடத்துல இருக்கிறது. ஆனால் ஒழும்பி ஒழும்பி தான் போகணும். இந்த விஷயத்தால தான் ஏர்லியாக வேலை சொல்கிறாங்க அவ்வளோ ஃபோர் ஹவருக்கு முதலே ஆட்கள் கூட என்றதால். ஸ்ரீலங்காவை பற்றி சொல்லணும்னா சத்தியமாக மிஸ் தானுங்க. ஸ்ரீலங்காவில் வாழத்தான் பிடிப்பம். வாழ்க்கை நல்ல ஒரு இப்போ தான் நாங்கள் புதுசாக பிஸ்னஸ் ஒரு விஷயத்துக்கு இறங்கி இருக்கிறோம். சரியான ஹார்ட், சும்மா இல்லை, இந்த சின்ன ஈஸியான விஷயமே இல்லை. பிஸ்னஸ்ன்ற சரியான கஷ்டம்.
பவி தான் நடத்துகிறான். தனியாக நடத்துகிற கஷ்டம்தான். என்னால் முடிஞ்ச அளவு நான் ஹெல்ப் பண்ணிக்கொண்டு தான் இருப்பேன். இப்போ பார்ப்போம், நம்ம கொஞ்ச காலத்தில் அடுத்தடுத்த பிரான்ச் கொஞ்சம் கூட பிரான்ச் வந்தோம்னா ஈஸியாக இருக்குமெண்டு எனக்கு தோணுது. ஆனால் காசு வேணுங்க, நிறைய காசு வேணும். அதில் இருக்கிறத வச்சு உழைச்சி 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 வந்தால் தான் நல்லம். நாங்கள் அதுக்கு எக்ஸ்ட்ராவாக காசை கடன் பண்ணியெல்லாம் போடக்கூடாது. நான் பட்ட அனுபவத்தின்படி நீங்கள் கடன் பண்ணி நீங்கள் காசு போட்டிங்கன்னா உங்களுக்கு அது பிரியோசனமே இருக்காது. ஸோ எப்பயுமே நீங்கள் ஒரு பிஸ்னஸ் செய்கிறீங்களா இருந்தால் நீங்கள் உங்களோட கா கிடக்கிற காசை வச்சு கொஞ்சம் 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 கொஞ்சமாக வளர்றது தான் நல்ல. அதுதான் உங்களுக்கு விவசாயம் இருக்கும், நல்ல அனுபவமும் எடுப்பீங்க. லைன் போயிட்டு லைன் முடிஞ்சு. ஸோ இப்போ போனால் கணக்காக இருக்கும். என்னோட ரெண்டு பேர் இவ்வளோ இருந்த லைனில் ரெண்டு துங்கா நிற்கிது, ஆள் முந்நூறு தான் நிற்கிறார். நான் போய் நல்ல அப்படியே இருந்து ரெண்டு மூணு வீடியோலாம் பார்த்து ஃபோனும் கதைச்சு நித்திரையும் கொண்டுட்டு வரேன். சொட்டு லைன் தான் இருக்குது. லேட்டாகவே வரலாம் உண்மையிலேயே. ஆனால் என்ன சொல்லுங்க, ஒரு பயம் சம் ஒரு பயம் தானே. இப்போ என்ன சொல்கிறது, ஃப்ளைட்டை மிஸ் ஆயிடுவோம்ன்ற ஒரு பயத்தால் கொஞ்சம் இதாகணும். மற்றபடி உண்மையே லேட்டாக நான் நார்மலாக லேட்டாக தான் பாருந்தேன். இன்றைக்கு ஏர்லியாக வந்ததுக்கான நம்ம வலிக்கிட்டுருவாங்க இன்றைக்கு யாழ்ப்பாணம் மண்டால. இது இந்த பிரச்சனையும் இருக்குது. இப்படி நீங்கள் லேட் ஆகுதுன்னா அந்த கிலோ கூட ஏன்னா நீ எடுத்து இறக்கி வச்சு தூக்கி எல்லாம் செய்ய வேணும். நான் தான் கடைசி கடைசியால் நான் வெயிட் பண்ணி நின்றுறேன் தானே. இன்னும் ஒரு இருபது நிமிஷத்தில் ஃப்ளைட் எடுத்துருவாங்க. வேகமாக போகணும். லக்கேஜ் கூட தான், ஆனால் ஒன்றும் செய்யலாது. கடைசி டைமில் காய்ச்சி கொண்டு வைக்கலான்ட்டு போட்டு விட்டுட்டாங்க, உடனே விட்டுட்டாங்க. இப்போ ஃப்ளைட் ஏறுனா சரி, இமிக்ரேஷன் முடிஞ்சுங்க, எல்லாம் ஒன்றும் இல்லை. அப்படியே லைனில் இருந்துட்டு வந்து பாஸ்வேர்டை கொடுக்க விட்டுருவாங்க. இப்போ பதினாலாம் நம்பர் கேட்டான், போகுமா போவோம், லேட் ஆகிட்டுது. இன்னும் ஒரு இருபது நிமிஷத்தில் ஃப்ளைட் ஏறிடுவாங்க. ஆமாம், க்ரீம் எல்லாம் கொண்டு வந்து இங்கே வச்சுக்கிற அளவுக்கு இதெல்லாம் பில் படுமோ? ஒரு மனுஷ டீ ஒன்று வண்டி குடித்தா செம்மையாக தான் இருக்கும். குடிச்சிட்டு தான் போகிறோம். வந்து இறங்குற இடமும் போகிற இடமும் முறையை பார்த்தான். இதெல்லாம் வேறு போகிறதும் தான். போர்டிங் கார்டு மட்டும் நாலு இடத்துல பார்க்குறாங்க. ஒன்று ரெண்டு மூன்று நாலு என்னோடது பார்ப்பினம். முதலெல்லாம் ஃப்ளைட் ஏறுன்ற ஒரு பெரிய கனவு. இப்போ ஏறி ஏறி சின்ன போச்சு. எப்படி இருந்தாலும் எல்லாம் போல் முதல்ல எல்லாமே நல்லா இருக்கும். ஒன்று நாங்கள் இது பண்ணும் வரைக்கும் அது பெருசாக தெரியும். பேருந்து எல்லாம் சின்ன ஆயிடும். இது பெரிய ஃப்ளைட்டுங்க. என்ற ஃபுல் க்ரௌடு நான் தெரியும் பார்த்தேன் நான். Thank you.
இது ஃப்ளைட் செம்ம புதுசு, பிஸ்னஸ் கிளாஸ் சரியான பெருசுங்க. நான் நினைச்ச மாதிரி இன்றைக்கு தான் இந்த பிஸ்னஸ் கிளாஸ் இவ்வளவு நீட்டாக இருக்குமென்று பார்த்துருக்குறேன். வேறு லெவலில் இருந்தது. அதெல்லாம் வந்ததால் நீங்கள் பார்த்துறீங்களோ தெரியல. இது புது ஃப்ளைட், கட்டாயாவே புதுசு, பாக்கிய தெரியுது எல்லாமே. விளம்பரத்துக்காக பாவிக்கிறாங்க. ஹெட்ஃபோன் தந்திருக்கணும். நான் படம் வரைக்கிட்டு வந்தனா இந்த ஹெட்ஃபோனை காணையில். அண்ட் சார்ஜர் பின் இருக்கு. ஆனால் சார்ஜர் ஏறுறதுல மேபி எனி தான் ஏறும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ட்ரிப் இனி கட்டாயம் ஒய்ஃபை கூட்டிகிட்டே போகணும். ஏனண்டா நான் முதல்ல கேட்டேன் அங்கே போவோம்னா அவங்க இல்லை இல்லைன்றவாங்க. இப்போ இனி வருவாங்க. ஏன்டா தெரியும் அவன் தனியாக போயிடுவான் வராட்டி. இவ்வளோ காலத்தில் ஃப்ளைட்டு மேலே இந்த முறை முதல் முறை வெஜ்ஜி சாப்பிட போகிறோம். மற்றபடி என்ன ஆகுது கிடந்தாலும் அப்படியும் ம மச்சத்தை தவிர வெஜ்ஜு சாப்பிட்றதே இல்லை. இந்த முறை வெஜ்ஜு சாப்பிட போகிறோம். அதுக்கு வெஜ்ஜு முதல்ல சொல்லி விடணும்னு நினைக்கிறேன். நான் ஆன்லைன் புக் பண்ணேன், பட் அது சரியாக புக் ஆகலை நினைக்கிறேன். சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டான ஆக்களை வச்சு தான் அட்வர்டைஸ்மெண்ட்டே பண்ணுறாங்க. எப்படி இது பண்ணுறது, ஃப்ளைட்டில் இது மூவ் பண்ணுறது எல்லாமே அவ்வளோது சோஷியல் மீடியா ஃபேமஸாக இருக்குது பாருங்க. இந்த அதெல்லாம் சரியான ட்ரெண்டான சோஷியல் மீடியாவில். வெஜிடபிள் உங்களுக்கு இட்லி, ரவை, வடை. வந்தாச்சு. நல்ல நித்திரை தான் உள்ளது. சாப்பாடு தான் தாங்க செம்மையாக இருந்துச்சு. இட்லி, ரவை, வடை. அதெல்லாம் ஃபுல் ஃப்ளைட் நிற்கிது. இந்த நாங்கள் வந்ததும் பெரிய ஃப்ளைட் தாங்க. அவன் ஓகே. அமைதியாக கிடக்கு இடம், இடம் ஃபுல்லாக. எனக்கு போர்டிங் தரல, இன்னும் போய் எடுக்கணும் போர்டிங். மற்ற டிரான்சிட் மற்ற டிரான்சிட்டில் டேரெக்டாக கனடாவுக்கு. கனடாவை யோசிக்க மனுஷருக்கு ஃப்ளைட்டை யோசிக்க பைத்தியமாகுது. ஊருக்கே இருக்க விடுறாங்க. இல்லை கொஞ்சம் கூட டிரான்சிட் எடுத்தால் தான் நல்லா. இந்த நிறைய பெரிய ஏர்போர்ட் சரியான சார் ஆன்சர்ட்டுங்கிற ஃப்ளைட் மட்டும் தான் வந்திருக்குது. எனக்கு இன்னும் கேட் நம்பரும் தெரியாது, எங்கே போகிறேன்னு தெரியாது. எல்லோரும் போயினா அதுக்கு பின்னால் போகிறேன் நானும். ட்ரான்ஸ்ஃபர் ஒரு பேர் போட்டுருக்கு போட்டில், அதை பார்த்துட்டு போகிறோம். மரம் என்ன உண்மையாகவே வளர்ந்துருக்குதோ? ஓ ஏர்போர்ட் சட்டப்படுது. ஏன்னா முதல் வரைக்கும் எப்படி எல்லாம் இல்லையே, சும்மா இருந்த மாதிரி இருந்ததுதான். இப்போ வேறு லெவலில் இருக்குது. ஆனால் அது வேறு ரான்ஸ்டேட் போல் வந்தது. அப்படி இருக்கண்டு வருங்க. எல்லாம் பச்சை பயிர் மரங்களால் அவங்க நடுவில் புழுந்து படுத்து இல்லாமல் இருக்கலாம். அம்மா எல்லாம் வந்தால் அப்படி எதுக்கு இருந்துருவாங்க? இங்கே அதுக்கு ஒருத்தன் படுத்துருக்கிறான். மரம் ஃபுல்லாக ஒருத்தனமாக கிடைக்கும். மரம் மாதிரி பாருங்க, எப்படி செய்து வச்சுருக்காங்க ஏர்போர்ட்டை. சுற்றி பார்க்குறது பார்க்க மாதிரி செய்து வச்சுருக்காங்க. மரம் அவங்களுக்கு இது பொய் மரம் இல்லைங்க, உண்மையான மரங்க. ஒரு பிளாஸ்டிக் உண்மையான மரம் தான். எல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்காக கேட் ஓப்பன் பண்ணிட்டாங்க. C nine C one twenty one. அப்படி அப்படி இருக்கண்டு. சி செவன் சி இங்கே இருக்கா? ஆ இந்த பக்கம் பி தானே? ஏபி என்னங்க இருக்கு? இங்கே பாருங்க, அப்படி நல்ல டூரிஸ்ட் பிளேஸ். ஏர்போர்ட்டு பெரிய டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரியே இருக்குது. ஆ செம்மையாக இருக்கு. எல்லாரும் வந்து படம் தான் எடுத்து கொண்டிருக்கிறான். ஒருத்தர் இருந்தாங்கடா கேட்டை பார்த்து போகிற வழி இல்லை, படம் எடுத்து கொண்டிருக்க மட்டும் தான் செய்து கொண்டிருக்கிறான். ஆனால் அந்த பெரிய ஃபேமஸான கடைகள் எல்லாம் இருக்குங்க. இதை பார்த்து பார்த்து ஒன்று ரெண்டா வலிக்கிட்டாங்களா ஃப்ளைட் ஏற மாட்டோம், இதை தான் பார்த்து நிற்கலாம். அப்படி ஓடியா கிடக்கு. இந்த டிஸ்பிளே வளைச்சு அதுவும் ஒரு வாடியாக தான் கேட்கலாம். எல்லாம் படியாக இருக்குங்க. பார்த்து ரசித்து கொண்டிருக்கிற மாதிரி கிடக்கு இந்த இடம்.
இப்போ என்னப்பா, ஓ ஒரியோ கெஃபே, ஒரியோ கொண்டு தனியாக ஒரு கெஃபேயே திறந்துச்சு. நேர அந்த ஏபி அந்த நேரே போகணும். சும்மா தூரம் மண்டா பெரிய ஏர்போர்ட். டூபாய் தான் பெரிய ஏர்போர்ட்னா துபாய் போல தான் இருக்கும். ஆட்கள் சொல்கிறது தான் துபாய் ஏர்போர்ட் பெருசுன்று இப்போ தெரியுது. அதுன்ற பெருசு கேட்டு தேடுறதுலேயே இந்த நின்று ரசிக்கலாம். அவ்வளோ இந்த ஏர்போர்ட் நின்று ரசிக்கலாம். பத்து மணிக்கு டிரான்சிட் வந்தாலும் நல்லா இருக்கும். ஏன் சொல்லுங்க, அவ்வளோ வடியாக்கிற ஏர்போர்ட். அந்த புல்லுக்குள்ளே போய் நின்று நித்திர கொண்டா நல்லா நித்திர கொண்டுட்டு ஃப்ளைட்டில் ஏறி வந்து முடிச்சு கொண்டு வரலாம். ஒன்றுமே செய்ய முடியாது. ஏனென்றால் எனக்கு டைம் மட்டும் மட்டும் இதுதான் இந்த கேட் சி நைன் லைன் முடியுது. ஃப்ளைட் இப்போ ரெடியாக போகுது. இன்னும் கொஞ்சம் இதில் ஒழிக்கிற போகுது. டிஷர்ட் மாற்றிட்டேனுங்க. ஷர்ட்டோட நிற்கலாம் ஒரு மாதிரி கிடக்கு. போர்டிங் பாஸ் இல்லை. இப்போ போர்டிங் பாஸ் வெளியில் எடுக்கணுமா, நான் உள்ளே வந்துட்டேன். இதில் எங்கேயும் எடுக்கலாம்னு சொல்லிச்சின்னா பார்ப்போம். போய் இங்கே இருக்குன்ற மாதிரி சொன்னாங்க. போர்டிங் எடுத்துகிட்டு போகலாமாண்டு. இங்கே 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 சி தேர்ட்டினுக்கு அங்காலேண்டு கேட்டில் வர கொஞ்சம் பேர் கொஞ்சாக்கெல்லாம் நிற்கணும். அப்படியே போர்டிங் பண்ணி தருவி நம்ம அங்கேயே வச்சு. அப்படி ஒரு பெரிய மரத்தில் ஒரு சில்லியர் வச்சுக்கிறாங்க. நான் இப்போ உள்ளே போய் எல்லாம் எடுத்துட்டு ஃப்ளைட்டு இருந்துட்டு சேர்ந்து உங்களோட கதைக்கிறேன் டொரண்டோ போனப்போ. ஏன்னா இப்போ ஒரு சின்ன சட்ட சிக்கல் போர்டிங் இல்லை, அங்கே லைன் முடிய போகுது. டொரண்டோ போகிற ஃப்ளைட் லைன் இப்போ லேட் ஆகிட்டு இதெல்லாம் முடிச்சுட்டு வாரம் உங்களோட விட்டால் நான் இங்கே இருந்துருவேன் இந்த ஏர்போர்ட்டுக்கு ஒரு நாளைக்கு. அப்படி ஒரு இடம். இன்னைக்கு கனடாவில் இறங்கினா சரி பதினஞ்சு மணி ஜலம் ஃப்ளைட்டுக்கு என்ன பாடுபட போகிறோம். ஏன்னா நல்ல படம் இருந்தது ஸ்ரீலங்காலேருந்து வந்த ஃப்ளைட்டில். இதில் இருக்கும்போது தெரியல, பார்ப்போம். இருந்தால் ஓகே, படத்தை பார்த்துட்டு வரலாம். பெரிய தேசம் ஐயா. தான் சீட் புக் பண்ணால் நல்லா பெண்ணுக்கு தான் வந்துருக்குது. நல்ல மெயின் பெண்ணுக்கு டிக்கெட் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். அதை விட side seat I have a.
சீட்டையை மாற்றி விட்டாங்களப்பா. பெரிய சிக்கல்லாம் மறுபடியும் திருப்பியும் லைனில் நிற்க வேண்டியதாக போச்சு. நல்ல ஒரு ஃபுட் உண்டு கொழும்புல அது வந்தது. இதில் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்குது. கொஞ்சம் உடம்பு வச்சது பிரச்சனை தான். இனி உடம்பு மெலிச்சு ஆகணும். இதுக்கு மேலே உடம்பு வைக்கக்கூடாது. இனி இதுக்கு மீறி உடம்பு வச்சாலும் எல்லாம் சிக்கலாக போயிடும். இப்படி ஒய்ஃபுக்கு அடிச்சு சொல்லவும் இல்லை. அவங்க வேறு என்ன இதில் நிற்கிறாங்களோ தெரியல. கால் பண்ணான், மெசேஜ் பண்ணி விட்டான். கவரேஜ் பிரச்சனையாக கிடக்குது. இடைக்கிடைக்கு கவரேஜ் வருது, இடைக்கிடைக்கு வருது இல்லை. வைஃபை தானே. கிட் மாதிரி தந்திருக்கிறோம். என்ன இருக்குண்டா, ப்ரஷ் இருக்குது. முக்கியமான சாமான் வந்து சின்ன ப்ரஷ், டூத் பேஸ்ட் எல்லாம் இருக்குது. ஏன்னா லாங் டைம் ட்ராவல் தானே. அதெல்லாம் கிட் மாதிரி வந்துருக்கு. இது கட்டாயம் தேவையான விஷயம் முன்னேறி. அடுத்து கிளிப்பிங் நெட்டில் கொள்றதுக்கு. ஸோ அதை நீங்கள் போட்டு கண்ணை மூடி உங்களுக்கு லைட் இல்லாமல் நிற்க கொள்ளலாம். சூப்பர் சாமான். அதோட சொக்ஸும் தந்துருக்கேன். சொக்ஸ் ஏன்னா உங்களுக்கு குளிர் குளிரும் தானே, அதுக்காக வேண்டி. வேறு என்ன வந்துருக்கு? அவ்வளோதான். அதோட இயர்பட், காது சவுண்டு வேண்டாம், காதை மூடிட்டு படுங்க. வந்து ஸோ சிரமமான சாமான் தான் வந்துருக்கீங்க. கட்டாயம் தேவையான சாமான். எனக்கு தேவையான பக்கத்தில் இருந்தாலும் உடனே இல்லை. எப்படியும் ஒரு ஆள் வேறு நினைக்கிறேன். ஒரு ஆள் புக் பண்ணியிருக்கு இந்த சீட். புக் பண்ணி ஒரு சீட் ஃபுல்லாக இருந்து கனடா வந்து இறங்கி வச்சுங்க. வழியில் மைனஸ் டென். நல்ல ஒரு உங்களுக்கு. இப்போ வந்தாச்சு கனடாக்குள்ள. கட்டாயவே உண்மையிலேயே சட்டப்படி, இனத்தில் சட்டப்படின்னா ஃபுல்லாக இன்டர்நெட்டு, எலான் மஸ்க் இந்த ஸ்டார்லிங்க் ஃபுல் இன்டர்நெட். நீங்கள் என்னவும் பண்ணலாமே. செம்ம ஸ்பீடும் சரியான ஸ்பீடாக இருந்தது உண்மையிலேயே. ப்ளஸ் வேறு லெவல் ப்ளஸ். நான் நெட் பார்க்கல இந்தியாட்டு இவ்வளோ ஸ்பீடாக வேலை பண்ணுறோம், அவ்வளோ ஸ்பீடாக வேலை இருந்தது. இதில் சிபிஎஸ்சி ஆஃபீஸர் செக் பண்ணி தான் முடியும். நம்ம எல்லாரும் பாஸ்போர்ட் பார்த்து என்ன தெரியல, மேபி எதனா ரெக்கார்டு தெரியல. இல்லை, நீங்கள் நான் வீடு ரெக்கார்டு இருந்தால் தெரியல நினைக்கிறேன். இன்டர்நெட்டு செம்ம எட்டு நிறைய படம் பார்க்கக்கூடிய இருந்தது. என்ன, என் ஹெட்ஃபோன் சார்ஜ் எல்லாம் போயிடுச்சு. பாஸ்வேர்டும் பண்ணி செக் பண்ணி பார்த்துட்டு தான் உள்ள முடியும்.